அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, தர்கா வழிபாட்டையும் தனிநபர் வழிபாட்டையும் நியாயப்படுத்தக்கூடியவர்கள் பலவிதமான தவறான வாதங்களை வைத்து அதை எப்படியெல்லாம் நியாயப்படுத்துகிறார்கள் என்பதை இந்த தலைப்பில் நம்ம பார்த்து வருகிறோம். அதில் இவர்கள் நியாயப்படுத்துவதற்கு வைத்திருக்கக்கூடிய இன்னொரு ஆதாரம் என்னவென்று சொன்னால், கனவுகளிலே பெரியார்கள் வருகிறார்கள், கனவுகளிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகிறார்கள், கனவுல எங்களுக்கு அதை சொன்னார்கள், கனவுல எங்களுக்கு இதை சொன்னார்கள், கனவுல ஆபரேஷன் பண்ணினார்கள், கனவுல வந்துதான் இந்த தர்காவை கட்ட சொன்னார்கள், இந்த மாதிரியான ஒரு வாதங்களை வைத்து இது சரிதான, கனவுல தானே வந்து அவங்க தான் அவுலியா தானே சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தானே சொல்றாங்க என்று சொல்லி இதை நியாயப்படுத்தக்கூடியதை நம்ம பரவலாக பார்க்கிறோம். ஏன்னா Quran ல இருந்து அவங்களுக்கு ஆதாரம் காட்ட முடியல என்று சொல்லும் பொழுது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய போதனையிலிருந்து ஆதாரம் காட்ட முடியலை என்று சொல்லும் பொழுது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவுலே வந்து எங்களுக்கு சொல்லிட்டாங்க, அது ஆதாரம். Quran ல இருந்து நேரா காட்ட முடியல, Hadhees ல காட்ட முடியலன்ற உடனே கனவுல Hadhees வந்துச்சுங்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொன்ன Hadhees தானே. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கனவின் மூலமாக எங்களுக்கு அதை சொன்னார்கள், இதை சொன்னார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தையும் சொல்லுவாங்க, இமாம்களையும் சொல்லுவாங்க, பெரியார்களையும் சொல்லுவாங்க, மகான்களையும் சொல்லுவாங்க. இப்படி அட்ரஸே இல்லாமல் ஒரு பத்து சதவிகித தர்காக்களுக்கு வந்து கனவு தான் காரணமா இருக்கும். ஒரு இடத்துல திடீர்னு தர்கா கட்டுவான், என்னப்பா இங்க யாரும் வாழவே இல்லையே, எப்படி தர்கா கட்டுற? இல்ல கனவுல ஒரு பெரியார் வந்தாங்க, நான் இந்த இடத்துல அடங்கி இருக்கிறேன்னு சொல்ற. அவர் வந்து கனவுல வந்து சொல்றாராம், நான் இந்த இடத்துல வந்து அடங்கி இருக்கிறேன் என்று அந்த பெரியார் சொன்னாரு, அதுக்காக தான் நாங்க இந்த தர்காவை கட்டுறோம். பெரியாரே வந்து மெனக்கட்டு சொல்லும் பொழுது நாங்க இது எப்படி அதை மறுக்கிறது? இப்படி சொல்லக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். அப்ப இதுல இதுல பல விஷயங்களை நம்ம வந்து கனவு பற்றி அறியாமையில் இருக்கிற காரணத்தினாலதான் இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். முதலாவதாக கனவை பொறுத்த வரைக்கும் நபிமார்கள் அவங்களுடைய கனவுகள், நபிமார்கள் இல்லாத மற்றவர்களுடைய கனவுகள் என்று இரண்டு வகையாக கனவுகளை நம்ம பிரிக்கலாம். மார்க்கம் பிரிக்கிறது. நபிமார்களுக்கு அல்லாஹ் கனவுல வந்து ஒரு செய்தியை சொல்வானேயானால் அது வந்து வஹி, அது அல்லாஹ்விடமிருந்து வர்றது. கனவின் மூலமாக அல்லாஹ்வே சில செய்திகள் என்ன செய்வான், சட்டங்களை கூட கொடுப்பான் நபிமார்களுக்கு. அவங்க நபிமார்களா இருக்கிற காரணத்தினால இது இறைவனிடமிருந்தான் வந்திருக்கிறது. சைத்தான் போய் கனவுல விளையாட முடியாது. நபிமார்களுடைய கனவுகளை அல்லாஹ் காப்பாற்றுவதற்காக வேண்டி என்ன செய்யறான், சைத்தான்கள் கனவுல வராமல் அல்லாஹ் ஆக்கி இருக்கிற காரணத்தினால அவங்க கனவின் வழியாகவே நிறைய சட்டங்களை வந்து பெற்றுக் கொள்வார்கள். இப்ப ஆயிஷா நாயகி அறிவிக்கிறாங்க, அவ்வளுமா புதிய பிகி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ருய சாலிஹா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆரம்பத்தில் வஹி வருவதற்கு முன்னாடி அவர்களுக்கு இறைவன் புறத்திலிருந்து வந்த செய்திகள் எல்லாம் நல்ல கனவுகள் வழியாகத்தான் வந்தன. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாற்பதாவது வயசுல நபியாக ஆவதற்கு நெருக்கமான அந்த கட்டத்தில் அந்த ஹிரா குகையில இருக்கும் பொழுதும் அதுக்கு முன்னாடி என்ன செய்யும், ஒரே இறைவனைத்தான் வணங்கணுங்கிற இந்த கருத்து கனவின் வழியாக அவங்க உள்ளத்துல எல்லாம் போட்டுட்டே இருப்பான். நம்ம போற போக்கு சரியில்லை, இந்த மக்களுடைய நடவடிக்கை எல்லாம் சரியில்லை, ஒரு இறைவனைத்தான் வணங்கணும், சிலைகளை வணங்கக்கூடாது, மனிதர்களை வணங்கக்கூடாது, வேற எந்த படைப்புகளையும் வணங்கக்கூடாது, படைத்த இறைவனைத்தான் வணங்கணும். இந்த கருத்துக்கள் எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு கனவின் மூலமாகத்தான் வந்தன என்று ஆயிஷா நாயகி அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரியில நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாவது Hadhees ல நம்ம பார்க்கிறோம். கனவில் கட்டளை கூட வருகிறது. எப்படி கட்டளை வரும்னு கேட்டா, இப்ப நம்ம ஹஜ்ஜி பெருநாள்ல குர்பானி கொடுக்கிறோம், எல்லாருக்கும் தெரியும். இந்த குர்பானியுடைய பேசிக் என்ன? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தங்களுடைய பிள்ளையை இறைவனுக்காக அறுத்து பலியிடுவதற்காக தயாராகிறார்கள். அவங்க மகனும் அதுக்கு உடன்படுகிறாரு. அறுக்கிற நேரத்தில் அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான், ஒரு ஆட்டை அனுப்பி, வேணாம், நீ குழந்தையா இருக்க வேண்டியதில்லை, உன்னுடைய தியாகத்தை நாங்க புரிஞ்சுக்கிட்டோம் என்று அல்லாஹ் வந்து அந்த ஒரு குழந்தையை அனுப்புறான், ஒரு ஆட்டை அனுப்புறான். அந்த ஆட்டை அவங்க அறுத்த அடிப்படையில் நாமளும் என்ன செய்யறோம், அந்த தியாகம் பண்ற விதமாக குர்பானி கொடுத்து வருகிறோம். இந்த கட்டளை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு எப்படி வந்தது? அவங்களுக்கு அல்லாஹ் உத்தரவு போட்டு உன் பிள்ளைய கொண்டு அருன்னு உத்தரவு போட்டானா அப்படி போடல. எப்படி அந்த கட்டளை வருகிறது என்று சொன்னால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்க மகன்கிட்ட பேசின ஒரு உரையாடலை முப்பத்தி ஏழாவது அத்தியாயத்தில் நூத்தி ரெண்டாவது வசனத்தில் இருந்து அல்லாஹ் சொல்றான். நூத்தி ரெண்டு நூத்தி மூணு வரிசையா வருது. அதுல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்கன்னா மகன்கிட்ட சொல்றாங்க, யா புனைய, அருமை மகனே, அறுப்பதற்காக வேண்டி புள்ளைய அழைச்சிக்கிட்டு போக போறாரு இல்லையா, அந்த டைம்ல என்ன செய்யறான் என்ன செய்யறாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மகன்கிட்ட போய் பேசுறாங்க. எப்படி பேசுறாங்க? யா புனைய, அருமை மகனே, இன்னி அராபில் மனாமி, கனவுல நான் பார்த்தேன், அன்னி அது பகுக்க, உன்னை நான் அறுத்து பலியிடுவது போல கனவில் நான் கண்டேன், ஃபன்துர் மாதா தரா, உன் அபிப்பிராயம் என்னன்னு சொல்லு.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மகன்கிட்ட கேட்கறாங்க. எப்படி கேட்கறாங்க? அல்லாஹ் வந்து நேரடியா என்னிடத்துல பேசி உத்தரவு போட்டான் என்று அவங்க சொல்லவே இல்லை. அல்லது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் போன்ற வானவர்கள் வந்து உங்க பிள்ளையை அறுத்து பலியிடுங்க என்று கட்டளை வந்தது என்றும் அவங்க சொல்லவில்லை. மகனிடத்துல எப்படி சொல்றாங்கன்னு கேட்டா, இன்னி அராபில் மனாமி, கனவுல தான் நான் பார்க்கிறேன், அன்னி அது பாக்க, உன்னை அறுக்கிற மாதிரி நான் கனவு காண்கிறேன். இந்த கனவின் மூலமா அல்லாஹ் என்ன செய்யறான், அறுக்க சொல்லி எனக்கு உத்தரவு போடுறான்னு நான் புரிந்து கொள்றேன். நீ என்ன கருதுகிறாய், பொன்லூர் மாதா தரா அப்படின்னு கேட்கிறாங்க. அதுக்கு அவர் சொல்றாரு, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செய்யறாங்க, வாப்பாட்ட தகப்பனார்ட்ட சொல்றாங்க, யா அபத்தி ஃபஅல் மா தூமர், தந்தையே உங்களுக்கு இடப்பட்ட கட்டளையை நீங்கள் செய்யுங்கள். கட்டளையை இடல, கட்டளைங்கிறாரு. கனவுல தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பார்த்தாங்களே தவிர அறுத்து பலியிடுங்கள் என்று அல்லாஹ்விடமிருந்து என்ன செய்யல, வாய்மொழியாக உத்தரவு எதுவும் வரவில்லை. அப்படி வராம இருந்தும் கூட மகன்கிட்ட கேட்டவுடனே மகன் மகன் நபி தானே, மகன் என்ன சொல்றாரு, யா அபத்தி என் தந்தையே, இஃப்அல் மா துமர், உங்களுக்கு இடப்பட்ட கட்டளையை நீங்கள் செய்யுங்கள். அப்ப கட்டளைன்னு விளங்கிக்கிறாங்க. கனவில் தான் ஒரு காட்சி வருகிற, அறுக்கிற மாதிரி ஒரு காட்சியை காட்டுகிறான். அது எதுக்கு அல்லாஹ் காட்டுறான் நபிக்கு புரிகிறது. இதன் மூலமா அல்லாஹ் வந்து இதை செய்யின்னு நம்மள்ட்ட சொல்கிறான், இதை செய்யுமாறு நமக்கு உத்தரவு போடுகிறான். அவரும் புரிந்து கொள்கிறாரு, அவங்களுடைய மகனும் புரிந்து கொள்கிறார். சதஜிதுனி இன்ஷா அல்லாஹு மினஸ் சாபிரீன், அல்லாஹ் நாடினால் என்னை பொறுமையாளனாக நீங்கள் பார்ப்பீர்கள், நான் பதற மாட்டேன், தாராளமா என்னை நீங்கள் அறுத்து பலியிட்டுக்கலாம், உங்களுக்கு இடப்பட்ட கட்டளையை நீங்கள் நிறைவேற்றுங்கள் என்று இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சொன்னதாக முப்பத்தி ஏழாவது அத்தியாயத்தில் நூத்தி ரெண்டு வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். கடைசியா அந்த அறுக்கிற அளவுக்கு எல்லாம் அவங்களை கீழே தள்ளி கத்தியை வச்சு அறுக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான், நிறுத்திட்டானா? நிறுத்திட்டு அல்லாஹ் சொல்றான், யா இப்ராஹிம் கசத்தக்தர் உயா, நீ கண்ட கனவை மெய்யாக்கி விட்டாய், உண்மைப்படுத்தி விட்டாய். இன்னா கதாலிக்க நஜிசில் முஹ்சினீன், நன்மை செய்யக்கூடியவர்களுக்கு இப்படித்தான் நம்ம கூலி கொடுப்போம் என்று அல்லாஹுவும் அந்த கனவு என்னுடைய கட்டளை தான் ஒத்துக்கிறான். முப்பத்தி ஏழாவது சூறாவில் நூத்தி அஞ்சாவது வசனத்தில் இது இருக்கிறது. அப்ப நபிமார்களுக்கு அல்லாஹ் வந்து கனவின் மூலமாக சிலதை காட்டினால் அது ஒரு கட்டளையாகவே இருக்கும். அது அல்லாஹ் செய்ய சொல்வதை கனவுலையும் காட்டுவான். இந்த மாதிரியான பாதுகாப்பு நபிமார்களுடைய கனவுகளுக்கு இருக்கிறது. நபிமார்கள் கனவில் அல்லாஹ் காட்டுவதை என்ன செய்தான், நபிமார்கள் கனவுல வரமாட்டான். அப்ப நபிமார்களுடைய கனவுல அல்லாஹ் வந்து எதையாவது காட்டி அதை வந்து அவர்கள் செய்வார்களேயானால் அதை நீங்கள் உதாரணமாக எடுத்துக்கொண்டு உங்க கனவில் வருவதை செய்ய முடியுமா? இது நபிக்கு ஆதாரம் கிடைத்து விட்டது. நபிமார்களுடைய கனவுகள் வந்து வஹி என்பதற்கு ஆதாரம் இப்ப இருக்கிற இந்த முப்பத்தி ஏழாவது சூறாவுலேயே நீங்கள் ஆதாரமா எடுத்துக்கொள்ளலாம். ஆரம்பத்தில் ரசூலுல்லாவுக்கு வஹி அடிய இந்த கனவின் மூலமாகத்தான் செய்திகள்லாம் வந்தன என்று ஆயிஷா நாயகி சொல்லக்கூடிய செய்திகளை நம்ம என்ன செய்யலாம், எடுத்துக்கொள்ளலாம். ஆனா நம்ம எல்லாம் பார்க்கிற கனவுலாம் என்ன, கனவுல வந்துச்சுன்னா அது நிஜமா? கனவுல நம்ம பார்க்கிற காட்சியெல்லாம் உண்மையா? அதை அமுல்படுத்தணுமா? கனவின் மூலமா சட்டம் வருமா? இந்த விஷயத்தில் நம்ம என்ன செய்யணும்? தெளிவு அடைந்து கொள்ள வேண்டும். முதலாவது தெளிவு எப்படி அடையணும்னு கேட்டா, Islam த்தினுடைய அடிப்படையான ஒரு விஷயம் ஒன்று இருக்கிறது. என்ன அடிப்படையான விஷயம் என்று கேட்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்துல வாழுகிற நேரத்திலேயே அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான்டா, இந்த மார்க்கத்தை வந்து பூர்த்தியாக்கி விட்டான். அந்த இதான் Islam த்தின் அடிப்படை. அல்லாஹ் என்ன செய்யறான்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்துல வாழும் போதே கடைசி ஹஜ்ஜில ஒரு வசனத்தை அருளுகிறான். அந்த வசனம் என்ன சொல்கிறது? அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இன்றைய தினம் உங்களுடைய மார்க்கத்தை நான் முழுமையாக ஆக்கிவிட்டேன். அப்ப அத்மம்து அலைக்கும் நிஅமதி, எனது அருட்கொடைகளை உங்களுக்கு பரிபூர்ணமாக தந்துவிட்டேன். ஒரு ரலீத்து லக்குமுல் Islam தீனா, Islam மார்க்கத்தை உங்களுக்கு வாழ்க்கை நெறியாக நான் பொருந்திக் கொண்டேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அஞ்சாவது அத்தியாயத்துல மூணாவது வசனத்தில் இதை சொல்லி காட்டுகிறான். இதுல என்ன நமக்கு மெசேஜ் வைக்கிறான்? மார்க்கத்தை பூர்த்தியாக்கி விட்டேன்கிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்துல வாழுகிற நேரத்திலேயே அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான்? மார்க்கத்தை நான் பூர்த்தி ஆக்கிட்டேன். மார்க்கத்தை பூர்த்தி ஆக்கிட்டேன்னா என்ன அர்த்தம்? அவங்களுடைய காலத்துக்கு பிறகு மார்க்கத்தில் எந்த சட்டமும் அல்லாஹ்விடமிருந்து வராது. மார்க்க இது இதை மட்டும் விளங்குனா அந்த கனவை எப்படி எடுத்துக்கிறேன்னு புரிஞ்சுக்கலாம். அல்லாஹ் ஒரு விஷயத்தை சொல்ல நினைத்தானேயானால் இனிமேலெல்லாம் சொல்ல மாட்டான். அவன் எதையெல்லாம் நமக்கு சொல்ல நினைத்தானோ அதை சொல்லி முடித்து விட்டான். இனிமேல் சொல்வதற்கு எதையும் மிச்சமாக அல்லாஹ் வைத்திருக்கவில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்துல வாழுகிற நேரத்திலேயே மார்க்கத்தை நான் முழுமையாக ஆக்கிவிட்டேன் என்று அல்லாஹ் சொல்லிட்டான். அப்ப மார்க்கம் முழுமையாச்சுன்னு சொன்னா கனவுல வந்துகிட்டு அதை செய்ய இதை செய்யுன்னு எப்படி சொல்ல முடியும்? அது ஒரு கட்டளையாக எப்படி இருக்க முடியும்? அல்லாஹ் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற எல்லாத்தையும் தான் சொல்லிவிட்டானே. எதை எதையெல்லாம் அவன் நம்ம செய்யணும்னு விரும்புகிறானோ அதையெல்லாம் Quran என்ற வேதத்தின் வழியாக சொல்லிவிட்டான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய செயல் வடிவத்தின் மூலமாகவும் நமக்கு சொல்லி முழுமையாக்கி பரிபூர்ணமாக்கி தந்துவிட்டான். அப்ப அல்லாஹ் வந்து மார்க்கத்தை முழுமையாக்கி தந்துட்டான்னு விளங்கக்கூடிய ஒரு முஸ்லீம் கனவுல என்னத்தையே நீங்க பார்க்கட்டும், சைத்தான் வந்து நான் தான் அல்லான்னு கூட உங்கள்ட்ட வந்து சொல்லுவான். அல்லாவே என்கிட்ட சொல்லிட்டான்னு நீ செய்ய முடியுமா? இல்ல கனவுல வந்துகிட்டு இனிமே வந்து அஞ்சு வக்து தொழுகையை நாலு வக்து ஆக்கிட்டேன் அப்படின்னு ஒருத்தன் கனவுல சொன்னாண்டா அது சட்டம் ஆகுமா? அது ஏன் கனவுல சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொன்னதா கூட ஒருத்தன் வந்து சொல்லுவான், சைத்தான் சொல்லுவான். இப்ராஹிம் நபி மாதிரி தோற்றம் போட்டுக்கிட்டு ஒருத்தன் வந்து சொல்லுவான். அதே மாதிரி வந்து அல்லாஹ் சொல்வதாக கூட கனவுல வந்து என்ன செய்வான், யாராவது வந்து சொல்லுவான். அப்ப நம்ம என்ன வழங்கணும்? அது எப்படி இது அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் இப்படி இருக்க முடியாத, அல்லாஹ் தான் எல்லாத்தையும் சொல்லிவிட்டானே. கனவுல மார்க்கம் வர்றதா இருந்தா ரசூல் என்னத்துக்குங்க?
ஒரு அடி உதை இல்லாம இந்த மார்க்கத்தை எல்லாருக்கும் கனவுல எல்லாம் சொல்லிட்டு போயிருப்பான. Thowheedh ஐய நபிமார்களை அனுப்பி அவங்களை பிரச்சாரம் பண்ண வச்சு அடி உதைக்கு ஆளாக்கி பல நபிமார்கள் கொல்லப்பட்டு ஊரை விட்டு விரட்டப்பட்டு இதுக்கெல்லாம் பஞ்சாயத்தே இல்லையே. எல்லார் கனவுலையும் ஒரு அல்ல ஒரே ஒரே ராத்திரில என்ன செய்யணும், ஆ Thowheed லா இலாஹ இல்லல்லாஹ் எல்லாரும் ஏத்துக்க, கனவுல வந்து வந்து எல்லாம் சொல்லிட்டு போயிருவானே. கனவுல வந்து சொல்வது ரொம்ப ஈஸியாவும் போய்விடும். அப்படியே நம்ம மார்க்கத்தை கடைபிடிக்கக்கூடிய நிலையெல்லாம் உண்டாக்கி இருப்பானே. அப்படி ஒரு கான்செப்ட் எல்லாம் வைக்காத காரணத்தினால ஏன் வைக்கலன்னு கேட்டா கனவை சொல்லி பொய் சொல்லிடுவாங்க. அல்லாஹ் வந்து கனவுல வருவான், ரசூல்லா கனவுல வருவாங்கன்னு ஒரு கான்செப்ட் இருந்தா வந்தவனும் கனவுல வந்ததா சொல்லுவான், வராதவனும் கனவுல வந்ததா சொல்லி விட்டு அடிப்பானே. உங்கள்ட்ட கடனை வாங்கி போடுவான், திருப்பி கேட்பீங்க, ராத்திரி கனவுல ரசூல்லா வந்து கொடுக்க வேணான்ட்டாங்க, அவன் அப்படியே ஆடி போயிடுவான். அப்ப ரசூல்லா சொல்லிட்டாங்களா, ஏமாத்தலாம்ல. அல்லாஹ் வந்து கனவுல வந்து நினைஞ்சிட்டான், அவனுக்கு அந்த கடனை கொடுக்காத என்று எனக்கு சொல்லிவிட்டான், ரசூல்லா வந்து அந்த கடனை தர வேணான்னு சொல்லிவிட்டார்கள். ஒரு பொண்ணை நீங்க விரும்புறீங்க, பக்கத்து வீட்டு பொண்ணை, பொண்ணு தர மாட்டேங்கிறான். ரசூல்லா கனவுல வந்து இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி தர வேண்டும் என்று எனக்கு சொல்லிவிட்டார்கள் அப்படின்னு சொல்லலாம்ல. அப்ப இந்த மார்க்கம் வந்து கனவுல வரும்னு சொன்னா நாசமாக்கி போடுவாங்க. அதுக்கு தான் அல்ல அங்கே முடிச்சு வச்சுட்டான். எதுக்கு முடிச்சுட்டான்? இந்த மாதிரி அவன் வசதிக்கு தகுந்தவாறு நான் கனவுல பார்த்தேன் கடவுளை பார்த்தேன்னு சொல்லிட்டு ஏமாத்துறதுக்கும் பிராடு பண்ணுவதற்கும் வணக்க வழிபாடுகளை புதுசா உண்டாக்குவான், பிதத்தை உண்டாக்குவான். மேராஜ் நோம்புமா, என்னடா மேராஜ் நோம்பு, அது Quran எல்லாம் இருக்காது, எனக்கு கனவுல ரசூலுல்லாஹ் சொன்னாங்கல்ல அப்படின்னு என்ன செய்வீங்க? ஒவ்வொரு பிதத்துக்கும் சொல்லலாமே. மௌலுதுல இருந்து பாத்தியாவுல இருந்து அனைத்துக்கும் என்ன செய்யலாம்? ஏன்டா சக்தி வைக்கும் போது பாத்தியா, பொட்டி வைக்கும் போது ஏன்டா பாத்தியா வரீங்கன்னு கேட்டா அதுக்கு என்ன ஆதாரம்? ஆதாரம் என்னத்துக்கு? கனவுல ரசூலுல்லாஹ் சொன்னாங்கல்ல, வேற என்ன அப்படிமானா இல்லையா? அப்ப